இந்த பண்டிகை ஆராதனையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு திருமறை பகுதியை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் அவருடைய இரண்டாவது அதிகாரத்தை நாம் மையமாக வைத்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதனுடைய முதலாவது வசனத்தை யாரோ ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம்.
அன்னாள் ஜெபம் பண்ணி அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. இந்த அன்னாளின் பாடலில் இருந்து நாம் மூன்று காரியங்களை சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது, இந்த அன்னாளின் பாடலிலே அவள் ஆலயத்தின் மூலமாய் பெற்ற முதலாவது நன்மை என்ன? அவள் இருதயம் கர்த்தருக்குள்ளாக கலிகூர்ந்தது. இப்போ உலக பிரகாரமான வாழ்க்கையிலே நாம் அநேக மனக்கசப்பான வியாகுலப்படுகிற அழுகையின் சூழ்நிலைகளை நாம் சந்திக்கின்றோம். இதே அன்னாளுடைய வாழ்க்கையிலே ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது.
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
அப்ப அந்த வசனத்துல பாருங்க, மனங்கசந்து மிகவும் அழுதா. அந்த வசனத்தை பரிசுத்த ஆவியானவர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். ஒருவேளை அழுதால் என்பதை சொல்லியிருக்கலாம், ரொம்ப அழுதான்னு எழுதியிருக்கலாம். ஆனா எப்படி எழுதியிருக்கிறாரு? மனங்கசந்து மிகவும் அழுது, வாழ்க்கையே வெறுப்பாய் போன ஒரு அனுபவத்தை அன்னாளுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஏன் அவ மனகசந்து அழுதா? ஏன்னா அவளுடைய வாழ்க்கையில சந்தோஷமான அனுபவங்கள் எதுவுமே இல்லை. நல்ல கணவர் இருந்தாலே தவிர அவளுக்கு பிள்ளை இல்லாததும் அவளுடைய சக்களத்தியாகிய பெண்ணினால் அவளை மிகவும் வேதனைப்படுத்துவது. அந்த பண்டிகை ஆராதனையிலே அவள் சந்தோஷமாய் கலந்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு பண்டிகை வருஷமும் அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே அவளுடைய வாழ்க்கை போயிருந்தது. பாருங்க, ஒருவேளை இந்த பண்டிகை ஆராதனை நீங்கள் கலந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை பண்டிகையினாலே சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். ஆனா அந்த சந்தோஷத்துல கூட நம்ம கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு சில போராட்டமான காரியங்கள், பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். பிரச்சனை இல்லாத நபர் யாருன்னு சொல்ல முடியாது, அழுகை இல்லாத நபர் யாருன்னு சொல்ல முடியாது. ஆனா பாருங்க, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அழுகை இருந்தாலும் நமக்கு ஒரு அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு ஆலயம் ஒரு அற்புதத்தின் வீடாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கையிலே தேவ சமூகம், ஆண்டவருடைய ஆலயம் அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்தது? அழுகையை களிப்பாக மாற்றியது. அவள் ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்கிறா? பொருத்தனை பண்ணினால் கர்த்தர் அவருடைய பொருத்தனையை கேட்டு என்ன செஞ்சாரு? ஆண் பிள்ளையை கொடுத்தார். என்னுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, எனக்கு ரெண்டாவது பிள்ளை கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆனது. முதல் பிள்ளை திருமணமான முதலாவது ஆண்டிலே பிறந்து விட்டது. ஆனா ரெண்டாவது பிள்ளை எங்க வாழ்க்கையில கைகூடி வரவே இல்லை. அப்போ நாங்க எங்களுக்கு திருமணமான நாசரேத் பேராலயத்துல ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக நாங்க குடும்பமாக, நான், என்னுடைய ஐயரம்மா, என்னுடைய மூத்த மகள் எல்லாரும் போய் அந்த ஆலய பிரதிஷ்டை பண்டிகை ஆராதனையில இதே அன்னாளை வைத்து நாங்க ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, அடுத்த வருஷம் நாங்க ஆலய பிரதிஷ்டைக்கு வரும்போது என்ன செய்யணும்? நாங்க உங்களுக்கு ஸ்தோத்திர காணிக்கை படைக்கணும், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சோம்? ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஆனா பாருங்க, ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அதே அடுத்த வருஷம் நாங்க நாசரேத் பேராலயத்துக்கு ஆலய பிரதிஷ்டைக்கு அழகான பெண் குழந்தையே ஆண்டவர் என்ன சுகப்பிரசவமாய் பிரசவிக்க ஆண்டவர் கிருபை இருந்தார். எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னன்னா, டென் இயர்ஸ் கழிச்சு எப்படி குழந்தை பிறந்துச்சு, அதுவும் சுகப்பிரசவமா எப்படி பிறந்துச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு தெரியும், இந்த ஆலயத்துல வீற்றிருக்கிற நமது ஆண்டவர் அவர் அற்புதம் செய்கிறவர். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில மனங்கசந்து உங்க வாழ்க்கையில அழுது இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நல்ல ஆலயத்துல ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை படுத்து கெடுத்து போடுகிற அது எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த காரணியா இருக்கட்டும், நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனை பண்ணுங்க. இந்த தேவன் நல்லவர், எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவர், அன்னாளுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வாரு? அற்புதம் செய்வார். நீங்க அழுகையோடு கூட இருப்பது தெய்வ சித்தம் அல்ல, அவர் உங்களை மகிழ்ச்சியாக நிரப்ப விரும்புகிறார். என்னுடைய ஊழியத்தின் பாதையில எனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக சென்னையில ஒரு போதகர் உண்டு. அவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அவங்க ஏறாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, எடுக்காத முயற்சி இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு கைகூடி வரவே இல்லை. கடைசியாக பாருங்க, அந்த சர்ச்சுக்கு வர்ற எல்லாருமே அட்வைஸ் இலவசமா சொல்லுவாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் பாருங்க என் மருமகளுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை கொடுப்பாங்க பாருங்க. அதே மாதிரி இவங்களும் அவங்களுடைய ஆலோசனையெல்லாம் கேட்டு பல ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. கடைசியாக ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவங்க கைராசியான டாக்டர்னு பேர் எடுத்திருந்தாங்க. அவங்ககிட்ட போனால் நிச்சயமா ஆறு மாசத்துல நல்ல பாசிபிலிட்டியான காரியம் நடக்குன்னு சொன்னாங்க. இவங்களும் நம்பிக்கையோடு ஜெபத்தோடு கூட உபவாசத்தோடு கூட ஆண்டவரே இந்த டாக்டர்கிட்ட போறோம், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபத்தோடு கூட போனாங்க. அப்ப அந்த டாக்டர் சொன்னாங்க, ஒரு மூணு மாசம் நீங்க எங்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுங்க, நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டு உங்க ஏசப்பா தருவாருன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. இவங்களும் இந்த மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுப்பது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ ஏன்னா எனக்கும் பதினெட்டு வருஷமா தெரிஞ்ச உறவினருடைய பெண், அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து உடம்பே புண்ணாகி போச்சு. அப்படிலாம் நிறைய அனுபவம் இருக்கு. ஆனாலும் பாருங்க, பதினெட்டு வருஷம் கழிச்சு அற்புதம் செய்த ஆண்டவர் அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அதே போல இந்த போதகருடைய வாழ்க்கையிலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க அவருடைய வாழ்க்கையில ரொம்ப டல் ஆயிடுச்சாங்க. ஆனாலும் கடைசியா இது ஒரு சான்ஸ், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு குழந்தையை தாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. மூணு மாசம் கழிச்சு அவங்க எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து டாக்டர்கிட்ட அவங்க பெர்மிட் வாங்கி அவங்கள சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருந்தாங்க. டாக்டரை பார்க்க அந்த ரிசல்ட்டோட போறாங்க. அந்த டாக்டர் பார்த்துட்டு அந்த ஃபைலை தூக்கி அப்படியே போட்டுட்டாங்க. இது வரைக்கும் நாம் பார்த்த கேஸ்ல உங்களை மாதிரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத யாருமே பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை கேட்டவுடனே அந்த போதகர் அம்மா அதை தாங்கி கொள்ள முடியலை. அந்த ஹாஸ்பிட்டலே கேட்குற அளவுக்கு என்ன செஞ்சாங்களாம், ஓன்னு அலர்னாங்க. ஆறு வருஷமா நான் காத்திருந்தேன், ஏதாவது ஒரு அற்புதம் செய்யுமா நடக்குமா நினைச்சு பார்த்திருந்தேன், இந்த முறை எனக்கு நெகட்டிவான ரிசல்ட். அப்போ அவங்க சொன்னாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் எடுங்கம்மா, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், கடவுள் உங்களுக்கு அற்புதம் செஞ்சால் அவருக்கு நல்ல விஷயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இவங்க பயங்கர வேதனையோடு கூட அழுகையோடு கூட வந்துட்டாங்க. சாப்பிட மனசுல ஒண்ணுமே இல்லை. இப்படி போய்கிட்டு இருக்க வேலையில மனம் சோர்வோடு கூட அவங்க ஆலயத்துல போய் ஊழியம் செய்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம், இன்னும் ஆறு மாசம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், அது வரை ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா பார்க்கலான்னு சொன்ன அதே மாசத்துல அவங்களுக்கு என்ன செஞ்சாங்களா, கற்பந்தரிக்க கர்த்தர் கிருபை செய்தார். வந்த ரிசல்ட் நெகட்டிவ், டாக்டர் சொன்ன விஷயம் இன்னும் ஒரு வருஷம் காலம் ஆகும், எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா பாருங்க, அதே மாசத்துல கருத்தரிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஒரே வருடத்துல நல்ல ஆண் பிள்ளையை பெற ஆண்டவர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் ஆராதிக்கிற தேவன், நம்முடைய ஆலயம், அது நம்முடைய வாழ்க்கையிலே அழுகையோடு கூட இருப்பது அது தேவ சித்தம் அல்ல. அது அழுகையை கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தெய்வ சமூகமாக இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டுடைய சமூகத்துல ஒரு பொருத்தனை பண்ணுங்க. இப்ப பாருங்க, நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. ஆல்டரை விரிவாக்குவதற்கு நல்ல கிருபைகளை கர்த்தர் கொடுத்துக்கிறார். உங்க ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவரே எங்களுக்கு எங்க சந்ததியை விருத்தி அடைய பண்ணுங்க. ஆண்டவர் இந்த உலகத்துல படைக்கும் போது என்ன செஞ்சாரு? பலுகி பெருக தான் செஞ்சார். அதனால ஆண்டவர் உங்களுக்கு ஆலயத்துல நிச்சயமாக உங்க பொருத்தனை கேட்பார்.
மலடியை பிள்ளை தாழ்ச்சி ஆக்குகிற ஒரு கர்த்தர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். இந்த வருஷத்துல பொருத்தனை பண்ணுங்க, சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை எதுவும் நடக்கலன்னாலும் நினைக்க, ஏதாவது கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையை எது கசப்பாக்குகிறதோ அதில் ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ரெண்டாவது, இந்த அன்னாள் பாடுகிற பாடலை பாருங்க, ஆறாம் வசனத்தை பாருங்க.
கர்த்தர் கொல்லுகிறவரும்
கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர்.
உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர்.
முதல்ல என்ன சொன்னேன்? கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவ சமூகம். ரெண்டாவது, இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில சாபத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றினார். என்ன சாபம் இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில இருந்துச்சு? இந்த வார்த்தையை ஏன் சொல்லி அன்னாள் ஜெபிக்கணும்? காரணம் என்னன்னா, அவருடைய வம்சத்துல ஒரு பதினாலு தலைமுறைக்கு பின்னால போய் பார்த்தோம்னா, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால ரிவைஸ் பண்ணி பார்த்தோம்னா, இவங்க குடும்பம் என்ன குடும்பமாக இருந்துச்சு, இவங்க என்ன வேலை பார்த்தாங்க, இவங்க வாழ்க்கையில என்ன சாபம் நடந்துச்சுன்னு என்பதை நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க, நேரம் அதிகமாயிரும். எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல பதினோராம் வசனத்துல சொல்லப்படுகிறது. அதே போல ஒன்று நாளாகமத்தினுடைய புஸ்தகத்துல இந்த காரியங்களை குறித்து வேதம் விவரமாக சொல்லுகிறது. யார் என்று சொன்னால், இவருடைய வம்சம் கோராகினுடைய வம்சத்திலே காணப்படுகிறது. இந்த கோராகை குறித்து நமக்கு தெரியும். அவன் மோசேயை எதிர்த்திருந்தான். நீங்க மிஞ்சி போகிறீர்கள், சபையை காட்டிலும் உங்களை மேலானவர்களாக காட்டுகிறீங்க அப்படின்னு சொன்னதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு? கோராகையும் அவனுடைய கூட்டத்தாரையும் உயிரோட என்ன செஞ்சாரு? பாதாளத்துல விழுங்கி போட்டார். அப்ப யோசித்து பாருங்க, இதுவரைக்கும் அவங்க லேவி கோத்திரத்துல பணி செய்தவங்க, பணிவிட செய்தவங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு இஸ்ரவேல் சபையில ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? எப்படி நம்ம ஊரா தீர்மானம் எடுக்கிற மாதிரிங்க, அதே மாதிரி இஸ்ரவேல் சபையாக தீர்மானம் எடுத்தாங்க. என்ன தீர்மானம் எடுத்தாங்கன்னா, அந்த கோராகுடைய வம்சத்தை என்ன செய்யக்கூடாது? ஊழியத்துல சேர்க்க கூடாது. யோசிச்சு பாருங்க, லேவியருக்குன்னு சொல்லி இஸ்ரவேல் தேசத்துல ஒரு நாற்பத்தி ரெண்டு பட்டணங்கள் உண்டு. அதான் அவங்களுக்கு குடியிருக்கிற பட்டணம். ஆனா பாருங்க, அந்த பட்டணத்திலிருந்து அவங்க விலக்கி வைக்கப்பட்டாங்க. ஊர்ல என்ன விஷயம் நடந்தாலும் என்ன சொல்லணும்னா, நாங்க என்ன செய்யல, கோராகுடைய வம்சத்தை சேரல அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஊர்ல அப்படி கட்டுப்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. நீங்க எண்ணாகமத்துடைய புஸ்தகத்துல நீங்க பார்த்தோம் என்று சொன்னால், செலோபேத்தியருடைய பிள்ளைகள் வந்து இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை சொல்லுகிறாங்க. அவங்களுக்கு எனக்கு சொத்து வேணும்னு கேட்குறாங்க. சொத்து வேணா என்ன கேட்கணும்? எங்களுக்கு ஆண் பிள்ளைகளே எங்க அப்பாவுக்கு இல்லை, நாங்களாம் அஞ்சு பெண் பிள்ளைகள் தான், எங்களுக்கு சொத்து தாங்கன்னு கேட்டிருக்கலாம். ஆனா எப்படி கேட்குறாங்க? நாங்க கோராகுடைய வம்சத்தை சேராதவர்கள் அப்படின்னு சொல்லி சொத்து கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க ஒரு சாபமான சந்ததி கிடையாது, நாங்க ஆசீர்வாதத்துக்குரியவர்கள் முறைப்படி கேட்கிறோம். ஏன்னா ஊர் கட்டுப்பாடு இஸ்ரவேல் சபையாக அப்படி தீர்மானம் எடுத்திருந்தாங்க. அவங்கள ஒதுக்கி வச்சிருந்தாங்க, அவங்கள சாபமாக வச்சிருந்தாங்க, அவங்களுக்கும் குடியிருக்க பட்டணம் இல்லை. நீங்க ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல பாத்தீங்கன்னா ஒன்னு சாமுவேல்ல அவங்க மலை தேசத்துல இருந்தாங்கன்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊரால ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப யோசித்து பாருங்க, நானூறு வருஷமா அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருந்துச்சு? சபிக்கப்பட்ட குடும்பமாக இருந்துச்சு, ஊழியம் செய்ய முடியாத ஒரு குடும்பமாக இருந்துச்சு, ஒதுக்கி வைக்கப்பட்ட குடும்பமாக இருந்துச்சு. பாருங்க, எல்லாரும் சொன்னாங்க, இத போல ஒரு சாபம் யாருக்கு உண்டாகுமா? கண்ணு முன்னால உயிரோட பாதாளத்துல இறங்கினாங்க, ஆண்டவரே இவர்களை கொன்னாரு அப்படின்னு சொல்லி இந்த குடும்பத்துக்கு முத்திரை கிடைச்சிருச்சு. அப்ப பாருங்க, அன்னாளுடைய ஜெபம் எவ்வளவு வல்லமை உடையது என்று சொன்னால், எந்த ஆள் ஆண்டவர் தங்களை சாபத்துக்குரியவர்களாக மாற்றினது போல எண்ணினார்களோ அதே ஆண்டவராலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த அன்னாளுடைய ஜெபம் மாற்றிச்சு. எப்படி பாதாளத்துல உயிரோட இறங்குகிற குடும்பம்னு பேர் எடுத்துச்சோ அதே போல என் தேவன் உயிர்ப்பிக்கிறவர், என் ஆண்டவர் பாதாளத்திலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர் என்று சொல்லி மாற்ற பண்ணுகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம ஆண்டுடைய சமூகத்துல நிறைய அறியாம நம்ம நிறைய தப்பு பண்ணியிருந்தோம், ஆண்டவருக்கு விரோதமாக ஏதாவது தவறு பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, ஆண்டவர் நம்மளை சாபத்தோடே கூட இருப்பது அவருடைய சித்தம் அல்ல. நீங்க கோயிலை நம்பி வந்துட்டீங்க, சர்ச்சி வளாகத்துல வந்திருக்கீங்க, இன்னைக்கு வந்து யாருமே சாபத்தோடு கூட போகக்கூடாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கோயிலுக்குள்ள வந்துட்டு நம்ம சாபத்தை சுமந்துக்கிறது தேவ விருப்பம் அல்ல. அப்ப பாருங்க, இந்த அன்னாளுடைய ஜெபம் நானூத்தி ஐம்பது நானூறு வருஷத்துக்கு மேல பதினாலு தலைமுறையாக இருந்த தலைமுறை சாபத்தை அன்னாளுடைய ஜெபம் மாற்றிட்டு இப்ப அவ சந்தோஷமா பாடுகிறான். ஆண்டவரே, நான் மனங்கசந்து அழுதேன், எனக்கு என் ஆவி களி கூறும்படியாக ஆண் பிள்ளை கொடுத்தேன். ஒண்ணு இல்ல, ஆறு பிள்ளையை கூடுதலாவே அடிஷனலாக கொடுத்தார். ரெண்டாவது அவள் பாடுகிறாள், என் தேவன் என் சந்ததியை கொன்னார், ஆனா இன்னைக்கு என்னுடைய ஜெபம், நான் தேவ சமூகத்திலே பண்ணின பொருத்தனை அது என்னை உயிர்ப்பித்தது, என் குடும்பத்தை வாழ வைத்தது, அதை ஏற பண்ணுகிற தேவனாக ஆண்டவர் மாற்றினார். அப்ப ரெண்டு காரியங்களை சிந்திச்சிருக்கிறோம். சொல்லுங்க பாப்போம், என்னெல்லாம் சிந்திச்சிருக்கோம் சொல்லுங்க பாப்போம்.
தூங்கிட்டீங்களா? கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவ சமூகம். ரெண்டாவது, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவ சமூகம். மூணாவது எட்டாவது வசனம் பாருங்க.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
ஆ ஆ
அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
ஆ
பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
ஆ நல்லா கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில மூணாவது தேவ சமூகம் செய்கிற அற்புதமான காரியம் என்ன? சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நம்ம வாழ்க்கையில தாழ்விலிருந்து உயர்த்துகிற தேவ சமூகம். அப்ப யோசித்து பாருங்க, அவருடைய வாழ்க்கையில பதினஞ்சு ஜெனரேஷனாக ஊழியம் செய்ய முடியல. ஆண்டுடைய ஆலயத்துல வந்து அவங்கெல்லாம் மற்றவங்களை போல வெளியே தான் இருந்தாங்க. ஆனா இந்த அன்னாளுடைய ஜெபம் எப்படி மாத்திச்சு? அவளுடைய மகள் சாமுவேலை ஒரு சிறந்த ஆசாரியனாக மாற்றுச்சு. நீங்க பைபிளை படிச்சு பார்த்தீங்கன்னா ஆசாரிய அழைப்பு இருக்கிறவங்களுக்கு ராஜரீக அபிஷேகம் இருக்காது, ராஜரீக அபிஷேகம் இருக்கிறவங்களுக்கு தீர்க்கதரிசன அபிஷேகம் இருக்காது. ஆனா அவ பெத்தெடுத்த இந்த சாமுவேல் இடத்துல அவன் ஆசாரியனாகவும் இருந்தான், அவன் நியாயாதிபதியாகவும் இருந்தான், அவனுடைய வாழ்க்கையில தீர்க்க தரிசியாகவும் காணப்பட்டான். நீங்க வேதத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா மூணாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா சாமுவேலுடைய வார்த்தை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் வந்தது என்று சொல்லப்படுது. அப்ப யோசிச்சு பாருங்க, ஆலயத்துக்குள்ளே சேர்க்கப்படாத ஒரு குடும்பம் என்னை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில எப்படி மாத்துறாரு? அவன் மகன் மூலமாக ரெண்டு ராஜாக்களை தேசத்துல எழும்பவும், அவன் மூலமாய் தேசத்துல ஒரு பெரிய ரிவைவலை மிஸ்பாவில உருவாக்கவும் ஆண்டவர் கிருபைகள் இருந்தார். நீ நல்லா கவனிங்க, என் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டாகும் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில நிச்சயமா ஆண்டவர் செய்ய முடியும். இப்ப பாருங்க, நான்லாம் ஒரு நாளும் நினைச்சு பார்த்தது கிடையாது. ஐயர்வாலா வருவேன், பல இடங்கள்ல போய் பிரசங்கம் பண்ணுவேன்லாம் நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. நான்லாம் ஆள் அட்ரஸே இல்லாத வாழ்ந்த ஆள். என் வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்னை தேடி வந்து இப்படி ஊழியக்காரனாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் என்ன செய்றாரு, மாற்றி இருக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க, நீங்க நினைச்சுக்கிடலாம் பேக்ரவுண்டு வேணும், பின்புலம் வேணும் அப்படின்னு நினைக்கணும் அவசியம் இல்லை. ஆண்டவருடைய அன்பு இருந்தா போதும், ஆண்டவருடைய அழைப்பு இருந்தா போதும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உட்கார பண்ணுகிற ஆண்டவர். இப்ப நீங்க யோசித்து பாருங்க, எனக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்கு, என் பிள்ளை நல்லா இருக்குமா, என் கேரியர் நல்லா இருக்குமா அப்படி நீங்க என்ன நினைச்சிருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களை உயர்த்துவது தெய்வ சித்தம். ஒருவேளை நீங்க ஒரு எந்த பேக்ரவுண்ட் இல்லை நீங்க நினைக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய சமூகம் போதும். அவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களை உயர்த்த விரும்புகிறார். எப்படி உட்கார விரும்புகிறார்? பிரபுக்களோடே உட்கார பண்ண விரும்புகிறார். மகிமையினுடைய சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் உண்டு. அவங்க நாலு மவுடி பக்கத்துல உள்ள குடும்பம், நல்ல வசதியான குடும்பம். இரநூறு ஏக்கர் இடம் இருந்த இடம் அந்த குடும்பத்துக்கு. நல்ல ஊர்ல ஜே ஜேன்னு வாழ்ந்த குடும்பம். ஆனா அந்த தகப்பனாருக்கு ஒரு பேடு ஹேபிட் இருந்துச்சு. என்னன்னா குடிக்கிற ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம். அவங்களுக்கு மூணு பெண் பிள்ளைகள், ரெண்டு ஆண் பிள்ளைகள். ஒரு சமயம் அவருடைய தகப்பனார் வந்து குடிச்சிட்டு சீட்டில் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நான் சொல்றதெல்லாம் ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். அப்போ கூட விளையாடுறவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, இவன் இருக்க சொத்தெல்லாம் ஏமாத்தி விளையாட ஏமாத்தி வாங்கிறோம்னு நினைக்கிறாங்க. அப்போ நல்ல போதை ஏற்றி விட்டுட்டு சீட்டில் தோத்துட்டேன்னா உனக்கு இருக்க சொத்தெல்லாம் எனக்கு தந்துடணும்னு சொல்லி அவங்க பெட்டு கட்டுறாங்க. இவரும் போத உச்சியில நம்ம தான் சீட்டில் நல்லா விளையாடுவோமே, ஈஸியாக ஜெயிச்சிடலாமே அவர் நம்புறார். கடைசியில் போத உச்சியில என்ன செய்வது தெரியாம சம்மதம் பண்ணியிருந்தார். அதே போல பிளான் பண்ணி அவரை ஏமாத்தி ஜெயிச்சிருந்தாங்க. அவங்க கூட்டாளிகள் எல்லாரும் அந்த இரநூறு ஏக்கர் இடத்தையும் சொத்து பத்துகள் எல்லாத்தையும் ஏமாத்தி வாங்கிட்டாங்க. அடுத்த நாள் இந்த குடும்பம் நடுத்தருவில், ஊருக்குள்ள சர்ச்சில் அவங்க அப்பா ஒயர்ல முக்கியமான காரியம், ஆலயத்துல அப்படி அந்த குடும்பம் ரொம்ப நேசிச்ச குடும்பம், நம்ம சிஎஸ்எஸ் சபையை சார்ந்தவங்க தான். கடைசியில இந்த ஒரு தவறுனால, குடிக்கிற பழக்கத்தினால அந்த குடும்பம் சீர்கெட்டு போய் அந்த ஊர்ல வாழ முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்ப தகப்பனார் இனிமே இந்த ஊர்ல இருந்தா கேவலம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் சென்னைக்கு போறார். சென்னைக்கு போய் அவரால் சம்பாதிக்க முடியல, பிள்ளைய படிக்க வைக்க முடியல. இப்ப குடும்பம் எல்லாமே, மனைவி பிள்ளைகள் எல்லாருமே சென்னைக்கு தான் போறாங்க. கடைசியில அந்த தகப்பனாருடைய முடிவு என்னன்னா, செத்து போகும்போது அடக்கம் பண்ணுவது கூட வழி இல்லாம சுத்தி இருக்கிற இந்து சகோதரர்கள் தென்னமட்டையில வச்சு அவரை போய் அடக்கம் பண்ணாங்களாம். இப்ப நல்லா கவனிங்க, இந்த பண்டிகை ஆராதனையில யாராவது குடிச்சீங்க அப்படின்னீங்கன்னா தயவு செய்து நான் கேட்பேன், அது உங்களுக்கு ஒரு பெரிய சாபமான விஷயம். உங்க குடும்பத்துக்கு இதுக்கு நல்ல விஷயமே கிடையாது. நான் யாராவது இந்த சொல்ற விஷயம்னா அனுபவத்துல சொல்லுகிறேன். எத்தனையோ பேருடைய குடும்பத்துல ஊழியத்தின் பாதையில பார்த்திருப்பேன். சொந்த மகளுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு இருக்கும், ஆனா குடிச்சதுனால பிள்ளை கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆகி போயிடும். அப்படி நிறைய குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல தகப்பனார் குடிச்சதுனால அவர் அடக்கம் பண்ண கூட வழி இல்லாதபடிக்கு தென்னை மட்டையில வச்சு இழுத்து, அதுவும் இந்து சகோதரர்கள் அடக்கம் பண்ணாங்க, யாருக்குமே தெரியாது. கடைசியில அந்த குடும்பத்தினுடைய எல்லா விஷயமும் மூத்த பையன் மேல விழுந்துட்டு. மூத்த பையனுக்கு சின்ன வயசு தான், நைன்த்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு அங்க இருக்கிற மில்லு கம்பெனி எல்லா இடத்துலையும் வேலை பார்த்தாச்சு. ஒவ்வொரு நாளும் அவருக்கு மூணு நாள் சம்பளம், மூணு ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. மூணு ரூபா சம்பளத்தை வச்சு தான் வீட்டில் சாப்பாடு கொடுக்கணும்.
ஒருவேளை ராத்திரி மட்டும்தான் சாப்பிட முடியும், அதுவும் வெறும் கஞ்சி மட்டும்தான் காய்ச்சி குடிக்க முடியும், குழம்பெல்லாம் வைக்க முடியாது. காலைல ரெண்டு வேளையும் தண்ணி தான் குடிக்கணும். மூத்த பையனுடைய சம்பாத்தியம் தான். திடீர்னு பாருங்க, இப்படி அந்த மூன்று ரூபா சம்பாத்தியத்துல ஓடின குடும்பத்துல திடீர்னு அந்த மில் கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க. இப்ப இந்த குடும்பத்துக்கு சாப்பிட வழி இல்லை. ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, இந்த குடும்பம் சாப்பிடாமலே இருந்துச்சு. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி நீ நானும் பொறுத்துக்கலாம் தம்பி, வயசுக்கு வந்து மூணு பெண் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க ரெண்டு நாளா சாப்பிடாம இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா தம்பி, ஒரு அஞ்சு ரூபா யார்கிட்டயாவது கடன் வாங்கிட்டு வா, நான் கஞ்சி காய்ச்சி குடிக்கணும், பெத்த வயிறு எனக்கு தாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பையன் கேட்டாராம், அம்மா நான் அஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டு வரேன், ஆனா அந்த அஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டு வந்தது நம்ம குடும்பத்தினுடைய பிரச்சனையை மாத்தி போடுன்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். இப்படிப்பட்ட கேவலமான ஒரு சாபமான ஒரு வாழ்க்கையை நீங்களும் நானும் ஏமா வாழ்றோம்? நான் அஞ்சு ரூபாய் இல்லை பத்து ரூபா வாங்கிட்டு வாரேன், அஞ்சு ரூபாய்க்கு பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கிட்டு வாரேன், அஞ்சு ரூபாய்க்கு அரிசி வாங்கிட்டு வாரேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சு செத்து போயிடுவோம், இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம எதுக்குமா வாழணும் அப்படின்னு அந்த அம்மாட்ட சொன்னாங்க. அம்மாவும் வழி இல்லாம சரி மகனை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்களாம், பையனை அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த பையன் அப்படியே போயிட்டே இருக்காங்க, கண்ணீரா வருது, ஒரு ஆம்பளை பிள்ளையா இந்த குடும்பத்தை வழி நடத்த முடியலையே அப்படின்னு. போற வழியில நம்மளை போல ஒரு ஆலயம் இருந்துச்சான். இப்போ ஆலயத்தை பார்த்த உடனே ஏதோ மனசு கோயிலுக்குள்ள போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ கோயிலுக்குள்ள போய் ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணாராம். ஆண்டவரே, உங்க எங்க ஊர்ல நாங்கள் கொயர்ல இருந்தோம், கோயிலை பராமரிப்பதில் நாங்கள் எப்படி இருந்தோம், நாங்கள் எவ்வளவு வாழ்ந்த குடும்பம் ஆண்டவரே, இன்னைக்கு வாழ்ந்து கெட்ட குடும்பமா எங்க வாழ்க்கை போயிடுச்சே, இப்படி நாங்கள் சாவணுங்கிற ஒரு சூழ்நிலையில போயிட்டோமேன்னு சொல்லிட்டு மூணு மணி நேரம் அவர் கண்ணீர் விட்டு அழுதாராம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், போ மகனே, உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் ஆல்டர்ல அழுத மகனுக்கு சத்தம் உண்டாச்சான். இது யாரோ சொல்றாங்க இது அப்படின்னு நம்பவே மாட்டேன்னாராம். திரும்பியும் சத்தம் உண்டாச்சு, மகனே நான் தான் ஏசப்பா, நீ வீட்டுக்கு போ, உன்னை நான் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லி சொன்னாராம். அந்த வார்த்தை கேட்ட உடனே அவர் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். எப்படிம்மா சமையல் பண்ணீங்க அப்படின்னாங்களாம். உங்க அப்பா வசதியா இருக்கும்போது யாரோ ஒருத்தருக்கு முப்பது ரூபா கடன் கொடுத்தாங்க. அந்த முப்பது ரூபா இப்ப மணி ஆர்டர் மூலமாக நமக்கு வந்துட்டு. அதுல ஒரு அற்புதம் என்னன்னா, நம்ம இருக்க அட்ரஸ் யாருக்குமே சொந்த பத்தி தெரியாது, எப்படி இது நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த முப்பது ரூபாய் எனக்கு வந்தது ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா. அப்போ அந்த மூத்த மகனுக்கு தெரிந்தது, இந்த அற்புதத்தை செய்தது யாரு?
ஏசப்பா. அல்லேலூயா. பாருங்க, அன்னைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தார் ஆண்டவர். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் என்னுடைய தேவன், அவர் மரண பரியந்தம் என்னை நடத்துவார்னு சொல்லிட்டு இருந்தார். பின்னாட்கள்ல அவர் பெரிய ஒரு ஊழியக்காரரா மாறி அவர் சொன்ன சாட்சி, எப்படி எங்க ஊர்ல இருநூறு ஏக்கரோட எங்க அப்பா வாழ்ந்தாரோ அதே போல இருநூறு ஏக்கர் வாங்குவதற்கு எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அல்லேலூயா. அவர் சொன்ன சாட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்ப பாருங்க, குடியால சாபத்தால அழிஞ்சு போன ஒரு குடும்பம், ஆனா தேவனுடைய சமூகத்தை தேடின பொழுது அவள் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அவர் படிக்காத ஒரு நபர் தான், பெருசா படிச்சதே கிடையாது, நைன்த் தான் படிச்சிருக்கார். ஆனா அவருடைய பிரசங்கத்தை கேட்க உலகம் முழுவதும் அவருடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணது பத்தாயிரத்துக்கு மேல லட்ச லட்சமா வேறு அவருடைய பிரசங்கத்துக்காக கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையில உயர்த்தினார். இன்னைக்கு யோசித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த பூலி குடியிருப்பு நூற்றி பதினோராவது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை ஆராதனையிலே உங்களை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் விருப்பம் உள்ளவராக இருப்பார். நீங்க மனங்கசந்திருப்பதோ சாபத்தோட இருப்பதோ நீங்க தரித்திரரை போல வாழ்வதோ தெய்வ விருப்பம் அல்ல. இது ஆண்டவருடைய வீடு. அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனை பண்ணுங்க, கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.